அதை எடுத்துச் சொல்வதற்காக தான் பெருமானாக இருக்கக்கூடிய இந்த சிவை நம்மை கொண்டு மறை சிவயோகியார் முன் சினவிடை பாகர்மேவும் திருப்புலீச்சரத்து முன்னர் நனைமலர் சோலை வாவி நன்னிதம் உண்மை காப்பார் புனைமணி வேணுந்தண்டின் இருதலை பிடித்து புக்கார். இப்ப ஒரு பக்கம் திருநீலகண்டர், இன்னொரு பக்கம் அப்படிங்கிறதுனால அப்ப வரும்பொழுது அந்த நடராஜாவினுடைய அந்த அதுபோல இப்ப இங்க ரிஷப வாகனத்துல பெருமானும் பெருமாட்டியும் வந்து கொண்டிருக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சி
எதுவோ அந்த கைலை காட்சியையும் அந்த திருவடியையும் நிச்சயமாக உருவமாக வருகின்ற திருவுருவத்தோடு வருகின்ற அந்த அம்மையப்பரை இந்த ரிஷபாரூடராக மிக நிச்சயமாக காணலாம். அந்த அதற்காகத்தான் இப்பொழுது இந்த திரு ஓட்டு திருவிழா என்று சொல்வார்கள். இந்த திருவிழா நமக்கும் அந்த கைலை காட்சி இறை காட்சி கிடைக்கும். சிலர் நினைக்கலாம் நமக்கும் அந்த இளமை காட்சி இளமை வருமா என்று. நம்பிக்கையோடு மூழ்குபவர்களுக்கு நிச்சயமாக அந்த இளமை காட்சியும் கிடைக்கும். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், தான தர்மம். அவங்கவங்க குலத்தொழிலிலேயும் ஒரு தானம் தர்மம் என்று செய்ய வேண்டும். இந்த தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே என்னால இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வெல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிபொழில்கள் கொன்றையார் விறல்மிண்டற்கு அடியேன், அன்னிமன் முல்லையந்தார் அமர் நீதிக்கு அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்று தேவாரத்திலே அருமையாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லைவாழ் அந்தணர் என்று அடியெடுத்து கொடுத்த திருவாரூரிலே இந்த தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி பாடியது. அடுத்து நம்மளுடைய திருநீலகண்டத்து குயவனார் என்று பாடினார். அவர் குயவனாக இருந்தாலும் மட்பாண்டங்கள் செய்து சிவனடியார்களுக்கு தெய்வீகமாக தன்னால் இயன்ற தானம் தர்மம் என்று செய்து வந்தார். அதனால் தான் அவர்
என்பதற்கு சேக்கிழார் சிறப்பா பதிவு பண்றார். தேவரை விட சிறந்தவர், முனிவரை விட சிறந்தவர் என்று பதிவு பண்றார். அப்ப தேவரை விட சிறந்ததற்கு காரணம் மனைவியோடு இருந்து போகத்தில் மூழ்காதது. முனிவரை விட சிறந்தவர் என்பதற்கு காரணம் காட்சி தர மாட்டார். நான் எனது என்கின்ற அந்த அக அகங்காரம். இப்ப பெருமானும் பெருமாட்டியும் ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய அவரை மூன்று முறை வலம் வருவார்கள். அப்படி மூன்று முறை வலம் வந்த பிறகு இப்பொழுது தீபாராதனை தொடர்ந்து நடைபெறும். இந்த கண்கொள்ளா காட்சியை நாம் எல்லோரும் கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். வெளியூரிலிருந்து பல அடியார்கள் வந்திருக்கின்றார்கள்.
என்ற அருளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன என்று சொன்னால் அன்பு மட்டும்தான், வேற எதையும் அவர் எதிர்பார்க்கல. அதனால நாம எப்பொழுதும் என்ன செய்யணும்? வழிபடுதல் மட்டும் செய்யணும். கோயிலுக்கு போறோம், இறைவனை வழிபடுறோம், வர்றோம். இது இவருடைய வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே இப்பொழுது திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய ரத்தன சிலையும் இப்ப ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய பெருமானையும் பெருமாட்டியையும் மும்முறை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆகாயத்திலிருந்து பூமாரி பொழிய, ஆகாயத்திலிருந்து அங்கே கருட வாகனம், அங்கே பட்சி பறந்து காட்சி கொடுப்பது போல இங்கு எல்லோரும் நின்று இறைவனை பார்த்து அருள் பெற்று செல்லக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல பெருமக்களும் பல பிரமுகர்களும் பல அடியார்களும் இங்கு வந்து ஹரஹர நம பார்வதி மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.